அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக்கில் உள்ள கீலான் என்ற ஊரில் ஹிஜ்ரி 470ஆம் ஆண்டு ரமலான் பிறை 1இல், அதாவது கிறிஸ்துவுக்கு பின்னான 1078 மார்ச் 19ஆம் திகதி அன்று பிறந்தார். அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காதிரியா என்ற இஸ்லாமிய சூபி சிந்தனை பிரிவை தோற்றுவித்த இஸ்லாமிய சூபி அறிஞர் ஆவார். அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப கல்வியை தனது 6வது வயதில் சொந்த ஊரிலேயே பெற்றார். கிறிஸ்துவுக்கு பின்னான 1095இல் தனது 18ஆம் வயதில் உயர்கல்வியை கற்பதற்காக ஈராக்கின் பக்தாத் நகருக்கு சென்றார். 30 வருடங்கள் கல்வி கற்பதில் செலவிட்ட அவர் பின்னர் அதே கல்வி நிலையத்தில் ஆசிரிய பணியிலும் மார்க்க தீர்ப்பு வழங்கும் பணியிலும் ஈடுபட்டார். அன்றைய உலகின் சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். கிராஅத், தப்சீர், ஹதீஸ், பிக்ஹ், மொழி உள்ளிட்ட 13 கலைகளில் அவர் வல்லுநராக திகழ்ந்தார். அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 521இல் திருமணம் செய்து கொண்டார். 4 மனைவியரை திருமணம் செய்த அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 27 ஆண் குழந்தைகளும் 22 பெண் குழந்தைகளும் பிறந்தன. 40 ஆண்டுகள் தொடர்ச்சியான மார்க்க பிரச்சாரத்திற்கு இடையே ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார். அவருடைய உரைகளும் தொகுக்கப்பட்டுள்ளன. இறுதியில் ஹிஜ்ரி 561ஆம் வருடம் ரபியுல் ஆகிர் பிறை 11ஆம் நாள் தன்னுடைய 91வது வயதில் இறையடி சேர்ந்தார். தகவல் கட்டற்ற கலை களஞ்சியமான விக்கிபீடியாவிலிருந்து.